இது ஒரு நல்ல மேன்மையான காலகட்டம்ங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் எந்த விஷயத்தில் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். உயர்கல்வி சார்ந்து யாரேனும் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த உயர்கல்வி சார்ந்து ஓரளவுக்கு கை கொடுக்கக்கூடிய காலகட்டம். நீங்கள் பிடிச்ச கோர்சஸ் அந்த மாதிரியான அமைப்புகள், பிடிச்ச இடங்கள் அது சரிவர கிடைக்கலனாலும் ஒரு நல்ல கோர்சஸுக்குள்ளே போய் சிக்கிடுவீங்க, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மை. நீண்ட நாளாக விற்க முடியாத இடங்கள் ஏதேனும் விற்கிறதுக்காக நீங்கள் முயற்சிக்கிறீங்க, ஆனால் விற்க முடியல, அதை விற்று ஏதாவது ஒன்று பண்ணலான்னு ட்ரை பண்ணுறீங்க, முடியாமல் தடைப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் விற்க முடியாத சொத்துக்களை எல்லாம் விற்பதற்கான ஆகச்சிறந்த காலமாக இந்த காலம் அமைகின்றது அப்படிங்கிறத அன்பர்கள் நீங்கள் உணர்ந்துக்கிடணும். டாக்குமெண்டேஷன்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுறது மாதிரியான ஒரு காலகட்டம். அப்போ நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் வாங்குறீங்க அல்லது விற்கிறீங்கன்னா அந்த டாக்குமெண்டேஷனில் கொஞ்சம் கரெக்டாக சரிவர அதை சரிப்படுத்தி வச்சுக்கிறது மிக நல்லது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் டாக்குமெண்டேஷன்ஸ் ரிலேட்டடான பிரச்சனைகளில் எழுகின்ற ஒரு சில தொந்தரவுகளை நீங்கள் சரி செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிடுங்க. அப்படி சரி செஞ்சிட்டிங்கன்னா இந்த காலகட்டம் நல்ல ஏற்றத்தையும் மேன்மையையும் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா மே மாதத்திற்கான பலாபலன்கள். இந்த மே மாதத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னாங்க, சுக்கிரன் மற்றும் சூரியனுடைய முழுமையான ஆளுமையில் இந்த மாதம் முழுக்க நகர இருக்கிறது. ஆக இந்த மே மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எங்கெல்லாம் சிறப்பானதாக அமையும், உங்களுடைய ஜென்ம ராசிப்படி எங்கெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். இந்த பலன்கள் அனைத்துமே ஒரு பொது பலன் தாங்க. இதோடைய பலம் ஒரு 5-10%, சரிங்களா? அப்போ இதை நம்பியே நம்ம எதுலேயும் அகலக்கால் வைத்து விடக்கூடாதுங்கிறத மனதில் வச்சுக்கிடணும். ஆனால் இது கொஞ்சம் பலமாக வேலை செய்யும். எப்போ வேலை செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோச்சாரத்தை மட்டும் நம்ம பார்த்து பிரயோஜனம் இல்லை. நான் ஒவ்வொரு பலன் சொல்லும்போதும் இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்கள், இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்கள் அப்படின்னு ஒவ்வொரு பலனுக்கும் நிகராக தசாபுக்தியை அடிக்கோடிட்டு காட்டுவேன். அந்த தசாபுக்தியும் உங்கள் ஜாதகத்தில் நடந்துருச்சு அப்படின்னா அந்த குறிப்பிட்ட பலன் உங்களுக்கு பலமாக வேலை செய்யும், சரிங்களா? ஆக உங்கள் சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலாபலன்களை நீங்கள் கேட்பது மிக நன்மை பயக்கும். நம்ம தொடர்ந்து பலன்களுக்குள்ளே போவோம். உங்களுடைய சுய ராசிக்கு இந்த மாதம் மே மாதம் எப்படி இருக்கிறது வாருங்கள் பார்க்கலாம். மீனராசி நேயர்களே, மீனத்தை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த காலகட்டமா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா ஓகே, பரவாயில்லைங்கிற மாதிரியான ஒரு காலகட்டம். பட் சூப்பர்னு சொல்ல முடியாது, சரிங்களா? இருந்தாலும் ஒரு சில விஷயங்களில் நன்மை உண்டு. அந்த ஒரு சில விஷயங்களை முதல்ல நம்ம பார்த்துருவோம். ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் என்ன நெருக்கடிகளுக்குள்ளே நீங்கள் சிக்கியிருந்தாலும் ஒரு சிலருக்கு, அந்த ஒரு சிலர் யாருன்னா யாருடைய ஜாதகப்படி 3ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதோ அவங்களுக்கு என்ன நெருக்கடியில் போய் நம்ம சிக்கினாலும் அதுலேருந்து நம்ம வெளியில் வர்றதுக்கான அல்லது அந்த நெருக்கடியை சமாளிப்பதற்கான ஒரு உதவி டக்கு டக்குன்னு கிடைச்சும், ஹெல்ப்பு கிடைக்கும் பிறர்கிட்ட இருந்து. அது பொருளாதார ரீதியாக இருக்கலாம், ஒரு மேன் பவர் சப்போர்ட்டாக இருக்கலாம், அல்லது ஒரு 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 எப்படி சொல்ல ஒரு மாரல் சப்போர்ட்டாக இருக்கலாம். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு இந்த காலகட்டம் ஏதேனும் ஒரு விதத்தில் ஒரு சில உதவிகளை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னாங்க, இது ஒரு நல்ல மேன்மையான காலகட்டம்ங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் எந்த விஷயத்தில் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். உயர்கல்வி சார்ந்து யாரேனும் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த உயர்கல்வி சார்ந்து ஓரளவுக்கு கை கொடுக்கக்கூடிய காலகட்டம். நீங்கள் பிடிச்ச கோர்சஸ் அந்த மாதிரியான அமைப்புகள், பிடிச்ச இடங்கள் அது சரிவர கிடைக்கலனாலும் ஒரு நல்ல கோர்சஸுக்குள்ளே போய் சிக்கிடுவீங்க, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த விதத்தில் இது ஒரு நல்ல மேன்மை. நீண்ட நாளாக விற்க முடியாத இடங்கள் ஏதேனும் விற்கிறதுக்காக நீங்கள் முயற்சிக்கிறீங்க, ஆனால் விற்க முடியல, அதை விற்று ஏதாவது ஒன்று பண்ணலான்னு ட்ரை பண்ணுறீங்க, முடியாமல் தடைப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் விற்க முடியாத சொத்துக்களை எல்லாம் விற்பதற்கான ஆகச்சிறந்த காலமாக இந்த காலம் அமைகின்றது அப்படிங்கிறத அன்பர்கள் நீங்கள் உணர்ந்துக்கிடணும். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு சிறப்பு மிகுந்த காலம். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன மேன்மை உண்டு உங்களுக்கு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னாங்க, நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இதில் ஒரே ஒரு முக்கிய விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த விஷயங்கள் மட்டும்தான் நான் சிறப்புன்னு சொல்லி சொல்ல முடியும். மற்றபடி எல்லாவற்றிலும் கொஞ்சம் நிதானம் தேவை. இதில் ஹெல்த்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்துக்கிட்டும் போய்கிட்டு இருக்கும். உடல் நிலையில் கவனம் தேவை. பொருளாதார ரீதியாக இந்த காலகட்டம் ஏதேனும் அகலக்கால் வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் பொருளாதார ரீதியாக அது நெருக்கடியையோ அல்லது கடன் தொந்தரவையோ ஏற்படுத்தும். ஆக பொருளாதாரத்தில் கவனம் தேவை. ஆக உடல்நிலைக்கும் சரி பொருளாதாரத்துக்கும் சரி, 6ஆம் இடமோ அல்லது 8ஆம் இடமோ அல்லது 12ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி செல்லுமானால் கண்டிப்பாக தொந்தரவு பண்ணும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக உடல்நிலையில் ஏதாவது தொந்தரவுகள் வருது அப்படின்னு சொன்னால் நீங்களா ஒரு மருத்துவத்தை எடுக்காம, நல்லா புரிஞ்சுக்கணும், நீங்களா போயிட்டு இது இது சரியாயிரும் அது சரியா நீங்களா ஒரு மருந்து எடுக்காம மருத்துவர்கிட்ட போகிறது நல்லது. அதே போல் கடன் தொந்தரவை ஏற்படுத்தி பெரிய அளவில் அகலக்கால் எதுவும் வைக்காமல் இருக்கிறது நல்லது. இந்த ரெண்டை மட்டும் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிட்டீங்கன்னா வண்டி ஓடிடும். சரிங்களா? அதை மனசில் வச்சுக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேறு எதற்கு சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னாங்க, சிறப்பாக அல்லது கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த டாக்குமெண்டேஷன்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுறது மாதிரியான ஒரு காலகட்டம். அப்போ நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் வாங்குறீங்க அல்லது விற்கிறீங்கன்னா அந்த டாக்குமெண்டேஷனில் கொஞ்சம் கரெக்டாக சரிவர அதை சரிப்படுத்தி வச்சுக்கிறது மிக நல்லது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் டாக்குமெண்டேஷன்ஸ் ரிலேட்டடான பிரச்சனைகளில் எழுகின்ற ஒரு சில தொந்தரவுகளை நீங்கள் சரி செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிடுங்க. அப்படி சரி செஞ்சிட்டிங்கன்னா இந்த காலகட்டம் நல்ல ஏற்றத்தையும் மேன்மையையும் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. அது ஒரு விதத்தில் சிறப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறென்ன மேன்மை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண் பெண், கணவன் மனைவி, நட்பு வட்டாரம், இந்த மூணு உறவுகளுக்கிடையில் ஏதாவது ஒரு உரசல் இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் எந்த உறவுகிட்ட பழகினாலும் இந்த மாதம் அந்த உறவு சிக்கல்கள் அடிக்கடி ஏற்படுறது மாதிரியான ஒரு மாதம். அப்போது எந்த உறவுகளாக இருந்தாலும் ஒரு லிமிட்டுக்குள்ளே நம்ம இருந்துக்கிறது நல்லது அப்படிங்கிறத மீனராசி நேயர்கள் இந்த மாதம் மனசில் வச்சுக்கணும். இல்லைன்னா அந்த உறவுகள் கசப்பாகும். ஒருவேளை 8ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கின்றது அல்லது 6ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கின்றது என்றால் அந்த உறவு கசப்புக்கள் கொஞ்சம் பெரிதாகிறதுக்கு கூட வாய்ப்பு அதிகம். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடணும் அப்படிங்கிறத மீனராசி நேயர்கள் மனசில் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, ஒரு சிலருக்கு இந்த உத்தியோகம் பண்ணுற இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குடைச்சலாக இருக்குங்க. இந்த வேலையிலேருந்து அந்த வேலைக்கு மாற்றுறது, அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணுறது அப்படின்னு உத்தியோகம் செய்கின்ற இடங்கள்ல உத்தியோகம் சார்ந்து சில தொந்தரவுகள் ஏற்படுறது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. ஆக உத்தியோகத்தில் கொஞ்சம் நிதானத்தன்மையை மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் சரிவர பின்பற்றிக்கிட்டீங்க அப்படின்னா போதுமானது. மற்ற அனைத்து அமைப்புகளும் உங்களுக்கு நன்றாக அமைஞ்சிரும். தொழில் செய்கின்ற அன்பர்கள் எந்த நிலையிலும் தொழிலில் அகலக்கால் வச்சு முதலீடுகள் போடவே கூடாது. ஏன்னா இந்த காலகட்டம் தொழிலில் பெரிதாக வருமான ஓட்டத்திற்கான அமைப்புகள்ல இல்லை. அப்போ நீங்கள் பெரிதாக கொண்டு போய் முதலீடுகள் போட்டீங்கன்னா சிக்க போறீங்கிறது அர்த்தம். அதுலேயும் குறிப்பாக 3ஆம் இடமோ 6ஆம் இடமோ 12ஆம் இடமோ 8ஆம் இடமோ அல்லது பாதகாதிபதி சம்பந்தப்பட்ட இந்த 5ல எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் உறுதியாக முதலீடுகள் விரயமாகும். அப்போ பெரிய அளவு முதலீடுகளை எப்படிங்க, பெரிய அளவு முதலீடுகளை உள்ள போடக்கூடாதுங்கிறது கட்டாயம். அதை மனசுல வச்சுக்கிடணும். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். ஸோ ஓவராலாக நான் உங்களுக்கு அது இதுன்னு சொல்லிங்க, உறவு, பொருளாதாரம், தொழில், ஆரோக்கியம்னு அனைத்து அமைப்புகளிலும் மீனராசி நேயர்கள் நிதானமாக இருக்க வேண்டியது அவசியம். எதிலும் அகலக்கால் வைக்க வேண்டாம்ங்கிறத மட்டும் மனசுல வச்சுக்கிடுங்க. அடிக்கடி இறைவன் கால பைரவ பெருமானை வழிபாடு செய்யுங்கள். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.